மரண மாஸ் சம்பவம் செய்த தமிழர்கள். மலேசியா லண்டனை தொடர்ந்து வெளியான வீடியோ. இனி காலே வைக்க முடியாது. தமிழகத்தில் தற்போது periyar என்பவர் தமிழ் மொழி குறித்தும் தமிழர்கள் குறித்தும் இழிவாக பேசிய கருத்துக்கள் இளம் தலைமுறை மத்தியில் தற்போதுதான் தெரியவர தொடங்கி இருக்கிறது. periyar குறித்து படித்தது எல்லாம் போலியா என பலரும் விமர்சனம் செய்யும் நிலையில் சில திமுகவினரும் அதன் கூட்டணி இயக்கங்கள் மட்டுமே பெரியாரை தூக்கி பிடித்து வருகின்றனர். இந்த சூழலில் மலேசியா சென்ற பெரியாரிஸ்ட் மற்றும் பெரியாரிஸ்ட் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அங்கு இருக்கும் மலேசிய வாழ் தமிழர்களால் பல முறை விரட்டியடிக்கப்பட்ட சம்பவம் வீடியோக்களாக வெளியானது. இவை ஒருபுறம் என்றால் கடந்த வாரம் லண்டனில் periyar குறித்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பங்கேற்ற நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை தமிழர்கள் முற்றுகையிட்டனர். அப்போது periyar குறித்து தாராளமாக நிகழ்ச்சி நடத்துங்கள், ஆனால் periyar தான் தமிழர்களுக்கு அதை செய்தார் இதை செய்தார் என வீலா எல்லாம் விடாதீர்கள் என பேச நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் periyar இல்லை என்றால் நாமெல்லாம் லண்டன் வர முடியுமா என வழக்கம் போல் அடித்துவிட அப்போதுதான் தமிழர்கள் கோபம் கொண்டு விரட்ட ஆரம்பித்தனர். இதுதான் அங்கு நடந்த நிகழ்வு. ஆனால் இந்த நிகழ்வு குறித்து தமிழகத்தில் போலி செய்திகளை மையமாக கொண்டு பரப்பும் ஊடகவியலாளர் ஒருவர் லண்டனில் periyar நிகழ்ச்சியில் கலவரத்தில் ஈடுபட்டதாகவும் அவர்களை லண்டன் போலீஸ் சிறப்பாக கவனித்து பலரை தாயகம் அனுப்ப இருப்பதாகவும் கருத்து பதிவிட்டார். இது சில திராவிட சித்தாந்தம் கொண்ட நபர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. ஆனால் நடந்ததே வேறு. லண்டன் தமிழர்கள் காவல்துறையினரிடம் periyar என்பவர் ஒரு மொழி இனத்திற்கு எதிராக பேசியவர் என அனைத்து தரப்புகளையும் மையமாக கொண்டு விளக்கத்தை கொடுக்க அதனை காவல்துறை ஏற்று சமாதானம் செய்து அனுப்பியிருக்கிறது. இவை அனைத்தையும் தாண்டி தமிழர்கள் ஒன்று சேர்ந்து லண்டன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க இருக்கிறார்களா? அதில் periyar தமிழர்களுக்கு வாழ்வு கொடுத்தார் என்ற ரீதியில் கருத்தரங்கு நடத்த லண்டன் முழுவதும் தடை விதிக்க வேண்டும். குறிப்பாக periyar குறித்து நிகழ்வு நடத்த எங்களுக்கு எதிர்ப்பு இல்லை, ஆனால் தமிழர்களுக்கு இவர்தான் அனைத்தும் செய்தார் என்று தவறான கருத்தை பரப்பக்கூடாது என நீதிமன்றம் செல்ல இருக்கிறார்களா? மொத்தத்தில் சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தது போன்று பெரியார்தான் எல்லாம் என சொல்லி மொத்தமாக பெரியாரை முடித்து வருகிறது திராவிடம்.
நாங்க இப்ப பேச போறோம். நாங்க இந்த விஷயங்களை பேசுவோம். நாங்க இந்த விஷயங்களை பேசுவோம். நாங்க பேசுறதானே இருக்கிறோம். நாங்க பேசுவோம் பேசுவோம் பேசுவோம். பெரியார பத்தி பேசுறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கும்? பெரியார பத்தி பேசுறதுல என்ன பிரச்சனை? அத சொல்லுங்க.
தமிழாக்களை இனி நாங்க விட போறதில்ல.
உலக தமிழர் விழித்துக் கொண்டார்கள்.
ஓ
நான் உங்க வீட்டு கதவு தட்டி இந்தாங்க படிங்கோ, இல்ல நீங்க படிச்சா ஆகணும் அப்படின்னு நாங்க சொல்லவே இல்லை.
நீங்க படியும் கொண்டு திணிக்காம பதிவே போடக்கூடாதுன்னு சொல்றேன். பதிவே போடக்கூடாதுன்னு சொல்றேன். தந்தை periyar தந்தை periyar இருக்கட்டும், அதுல மாட்டுக்காரர் இல்ல. சரியா? தலைவர் ரெண்டு போடாதீங்க. அல்ல, அதை மறவுங்க. நீங்களும் அதை மறந்துட்டு நீங்க தந்தை periyar தந்தை தலைவர் இருக்கட்டும்.
ராவணன் ராவணன்
இனி தலைவராக செய்ய போறது இல்லை. வரலாற்றை புரட்ட வேண்டும்,
அதான் நாங்களும் சொல்றோம்.
திருப்பி படுத்த வேண்டும்.
இல்ல, நான் என்ன சொல்றேன்,
அவர் தலைவர் என்று சொல்ல இல்லை, நாம் தமிழர் கட்சி தலைவர் தான் அவர். இனத்தின் தலைவர் என்று ஒரு நாள் சீமான் சொல்ல இல்லை.
நாங்கள் பேசுகிறாடு என்ன பிரச்சனை?
இல்ல, நீங்க மறக்க வைக்கிறீங்க. சீமான நீங்க தூண்டுறீங்க. அவர் periyar பேசினதை வச்சுக்கொண்டு ஆதாரமா வச்சுக்கொண்டு சில கருத்துக்கள் வரத்தான் செய்யும், வரத்தான் செய்யும்.
அதுக்கு முன்னாடி அவர்
வைகோ பாலசாமி கதைக்கலாம், திருமாவளவன் கதைக்கலாம், ஸ்டாலினாக்கள் கதைக்கலாம், சீமான் கதைச்சா பிள்ளையா?
உங்களுக்கு நல்லா தெரியும் என்ன செய்றீங்க. சரியா?
நீங்கள் தமிழனே கவலைப்படலாம்.
நீங்க படிச்சா ஒரு சங்கம் ஒரு சங்கம்
சீமான் ஒரு ஆள் வந்து பெரியார பிள்ளையார் சொல்லி போட்டு பிள்ளை என்றா பிள்ளைதான்.
இந்த
செப்புதான் அடிக்கிறீங்க. நீங்க செப்படிக்கிறாங்க. நான் சொல்லவே இல்லை. நான் சீமானுக்கு அடிக்கடி சொல்லவே இல்லை. நீங்கள் தேவையில்லாம
இந்த அக்கா தண்ணி போத்த விடுங்க.
அவர் எந்த வந்து நிற்கிறாருன்னு சொன்னா யோசிச்சு பாருங்க. அவர் எந்த
மயிரன் மயிரன் டெப்புக்குள்ள எடுங்க, டெப்புக்குள்ள எடுங்க,
தமிழர் போடுற வேறு தேவையில்லை.
டெப்புக்குள்ள எடுங்க, அது டெப்புல எடுங்க,
என்ன மயிரம் தண்ணி கொடுங்க.
தண்ணி கொடு.
என்ன பிரச்சனை?
கதை கேட்கல வந்து
உங்களுக்கு
ரொம்ப
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எங்கட முழு பேர் ஈழத்தமிழர்கள்.
அதான் உங்களுக்கு ஈவிரோ தமிழுக்கும் எல்லாம் சம்பந்தமா
சரி, அந்த அக்கா பாருங்க, கன்ஃபியூஸ் பேரா வச்சு அவங்க தமிழரே இல்ல.
7 கோடி தமிழங்க நீங்க உங்களுக்கு தெலுங்கு தெரியாது, நீங்க அச்சு வெளியில இருக்காங்க.
அவங்க.
நீங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.